Ayodhya Ramar கோவிலுக்காக பிரதமர் மோடி விரதம் இருந்து வருகிறார். ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்ளும் பிரதமர் மோடி தனது பதினோரு நாள் விரத காலத்தில் எந்த வகையான உணவு எடுத்துக்கொள்கிறார், இரவில் தூங்குவது எப்படி என்பது பற்றிய முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. அயோத்தி ராமர் கோவில் பாஜகவின் முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளாக இருந்து வந்தது. இந்த தேர்தல் வாக்குறுதி தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டலாம் என உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை தொடர்ந்து அங்கு பணிகள் தொடங்கியது. அயோத்தி ராமர் கோவில் கட்ட பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். மொத்தம் மூன்று அடுக்குகளாக ராமர் கோவில் கட்டப்படுகிறது. நாகரா கட்டடக்கலை நுட்பத்துடன் சிற்பங்கள் கொண்ட தூண்கள் அமைத்து கோவில்கள் கட்டப்பட்டு வருகின்றது. தற்போது கோவிலில் முதற்கட்ட கட்டுமான பணிகள் முடிவடைந்துள்ளன. இதையடுத்து அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கோலாகலமாக நடைபெறவுள்ளது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி உட்பட மூன்றாயிரத்துக்கும் அதிகமான விவிஐபிக்கள் பங்கேற்க உள்ளனர். கோவில் கும்பாபிஷேகத்துக்கான சிறப்பு பூஜைகள் இன்று முதல் தொடங்கியுள்ளன. இந்நிலையில்தான் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கும் கும்பாபிஷேக விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்க இருக்கிறார். இதையடுத்து அவர் பதினோரு நாள் விரதத்தையும் தொடங்கியுள்ளார். இது தொடர்பாக மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் மற்றும் ஆடியோ மெசேஜிலும் கூறியிருந்தார். அதில் அயோத்தி ராமர் கோவில் திறப்பு நாளான ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதியை அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அதற்கு இன்னும் பதினோரு நாட்களே உள்ளன. வாழ்வில் முதல் முறையாக தனித்துவமான உணர்வு, தெய்வீக அனுபவத்தை உணர்கிறேன். அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்பது பல தலைமுறை கனவு. அதை நிறைவேற்றுவதை மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன் என்றும் குறிப்பிட்டிருந்தார். நமது சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளதுபடி கடவுளை வழிபடுவதற்கு நமக்குள் தெய்வீக உணர்வை எழுப்ப வேண்டும். ராமர் சிலை பிரதிஷ்டைக்கு முன்பு பின்பற்ற வேண்டிய உறுதிமொழிகள், விதிகளை வேதங்கள் எடுத்துரைக்கின்றன. இதன்படி பதினோரு நாட்கள் விரதத்தை தொடங்குகிறேன் என்று தெரிவித்திருந்தார். அதன்படி பிரதமர் மோடி விரதத்தை கடைபிடித்து வருகிறார். இந்நிலையில்தான் பிரதமர் மோடி வரும் நாட்களில் தனது விரதத்தை தீவிரமாக்க உள்ளார். அதாவது கும்பாபிஷேகத்திற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு பிரதமர் மோடி சொகுசு படுக்கையில் தூங்காமல் இருப்பார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மாறாக அவர் மரக்கட்டிலில் போர்வை விரித்து தூங்க உள்ளார். அது மட்டுமின்றி அந்த மூன்று நாட்களும் பிரதமர் மோடி பழங்களை மட்டுமே உணவாக எடுத்துக்கொள்ள உள்ளார். இந்த நாட்களில் அவர் சில மந்திரங்களையும் உச்சரிக்க உள்ளார். மேலும் கோவிலுக்காக தியாகம் செய்தவர்களின் அடையாளமாக அமைக்கப்பட்டுள்ள ஜடாயு சிலையை பிரதமர் மோடி வணங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.